Hi my dear Chellakuttis, welcome to Baby Craft and Art Channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, எல்லோரும் ரொம்ப சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஓகே, நம்ம சப்ஸ்கிரைபர் முகமத் அப்படின்றவங்க கூழாங்கல்ல கிராஃப்ட் கேட்டிருந்தாங்க. த்ரீ டேஸ் ஆயிடுச்சு. ரொம்பவே வந்துட்டு சாரி கேட்டுக்கிறேன், வீடியோ போட முடியல, அதுதான். ஓகே, இன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு கூழாங்கல்லுக்கு பதிலாக ஜல்லிக்கல் எடுத்திருக்கேன். நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு பண்ணலாம். ஓகே, என்கிட்ட இல்லாதனால நான் ஜல்லிக்கல் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்துட்டு கூழாங்கல்லே இதை ட்ரை பண்ணலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகே, இப்போ பாருங்கள், கொஞ்சம் கல் எடுத்து வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு என்கிட்ட கிடந்த வேஸ்ட் வாட்டர் பாட்டில் ஒன்று இருந்தது. அது ஏற்கனவே இந்த மாதிரி நம்ம வேறு கிராஃப்ட்டுக்கு கட் பண்ணி தான் போட்டிருந்தோம். ஓகே, அந்த மாதிரி நான் ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு இந்த மாதிரி கரெக்டாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு பாதி அளவுக்கு கீழே வந்துட்டு இருக்கிற மாதிரி, ஹைட் வந்துட்டு இந்த அளவுக்கு இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. நான் நல்லா பெருசாக கொஞ்சம் அகலமாக இருக்க மாதிரி பாட்டில் எடுத்திருக்கேன். நீங்கள் குட்டியாக ட்ரை பண்ணணும் அப்படின்னா குட்டி டென் ருபி வாட்டர் பாட்டிலெல்லாம் ட்ரை பண்ணலாம். ஓகே, நான் கரெக்டாக சரிசமமாக கட் கட் பண்ணிக்கிட்டேன். மேக்ஸிமம் வந்துட்டு ரொம்ப டிசைனாக இருக்க வாட்டர் பாட்டில் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உருளையாக இருக்கணும், இல்லை பாக்ஸ் மாதிரி இருக்கணும். அதுக்கு தான் வந்துட்டு நம்ம பண்ணுற கிராஃப்ட்டு ரொம்பவே வந்துட்டு க்யூட்டாக இருக்கும், பார்க்க அழகாக இருக்கும். ஓகே, இப்போ பாருங்கள், ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணிவிட்டு காய வச்சு எடுத்துக்கிட்டேன். சைடில் மட்டும் பண்ணிக்கோங்க. அடி பக்கம் இருக்கு இல்லையா, அங்கே வந்துட்டு நீங்கள் பெயிண்ட் பண்ண வேண்டாம், நல்லா இருக்காது இந்த கிராஃப்ட்டுக்கு. ஓகே, நெக்ஸ்ட்டு பெயிண்ட் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இருக்க கூழாங்கல்லோ இல்லை ஜல்லிக்கல்லோ என்ன கல்லாக இருந்தாலும் ஓகே, இந்த மாதிரி கல் எடுத்துகிட்டு லைனாக வந்துட்டு அதில் ஃபுல்லாக லைனான்னு இல்லை, அந்த பாட்டில் ஃபுல்லாக மறைக்கிற மாதிரி ஃபுல்லாகவே நம்ம வந்துட்டு ஒட்ட போகிறோம். க்ளூ கன் யூஸ் பண்ணுறவங்க ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே வந்துட்டு பிளாஸ்டிக்கில் வைக்கிற போது அப்படியே உருகுற மாதிரி ஆகிடும். பயப்பட வேண்டாம், எதுவும் ஆகாது. நானே கொஞ்சம் பயங்கரமாக பயந்துட்டேன், என்னடா உருகிடுச்சே, பாட்டில் வேஸ்ட் ஆகிடுமோ, கிராஃப்ட் வராதோ அப்படின்னு நினச்சேன். பட் சூப்பராக வந்துட்டு வந்துடுச்சு. அது உருக போகும்போதே டக்கு டக்குன்னு கல்லெல்லாம் எடுத்து ஒட்டிட்டிங்கன்னா சூப்பராக வந்துட்டு ரெடி ஆகிடும். ஓகேங்களா, கல் வந்துட்டு மேக்ஸிமம் சின்ன சின்னதாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப பெரிய பெரிய கல்லுனா கொஞ்சம் கீழே விழுந்துடும். என்கிட்ட இருக்கிற கல்லை வச்சு நான் பண்ணியிருக்கேன். குட்டி குட்டியாக, ரொம்ப குட்டியாக இல்லாமல் கொஞ்சம் சின்ன சைஸ் கல்லாக, கொஞ்சம் பட்டையாக இருந்தாலும் கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி கல்லெல்லாம் எடுத்துக்கோங்க. க்ளூ கன் இல்லாதவங்க ஃபீல் பண்ண வேண்டாம். ஃபெஃபி பாண்ட் இருக்கு இல்லையா, அதை வச்சு ஒட்டுங்க. ஸ்ட்ராங்காக இருக்கும், பட் கொஞ்சம் டைம் எடுக்கும் கிராஃப்ட் பண்ணுறதுக்கு. இதுனா கொஞ்சம் சீக்கிரமாக நம்ம பண்ணிடலாம். அதுக்காக தான் நான் இதில் வச்சு காமிச்சிருக்கேன். ஓகேங்களா? ஓகே, பாருங்கள், நான் ஃபுல்லாகவே ஒட்டிட்டேன். கல் சுற்றில எல்லா பக்கமும் ஒட்டிட்டேன். ஒட்டினதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி சின்னதாக ரெண்டு குச்சி வந்துட்டு நான் எடுத்திருக்கேன். அதாவது என்ன மாதிரினா பாட்டிலுக்கு கொஞ்சம் மேலே ஏற்றிட்டு இருக்க மாதிரி சைஸ் பார்த்துக்கோங்க. சின்ன சைஸாக இருந்தாலும் ஓகே, நம்ம கொஞ்சம் மேலே ஏற்றி ஒட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆக மொத்தம் ரெண்டு ஸ்டிக் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரெண்டு சைட்லேயே கரெக்டாக ஆப்போசிட்டில் இருக்க மாதிரி ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு அதுக்கு மேலேயும் ஒரு ஸ்டிக்கு ஒட்ட போகிறோம். அதனால இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி நான் ஒட்டிக்கிறேன்.
இந்த மாதிரி மேலே வந்துட்டு ஒட்டிக்கோங்க. ரெண்டு சைட்லேயே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஸ்டிக்கு வந்துட்டு ரெண்டு பக்கமும் நீட்டிகிட்டு இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க, அப்போ நல்லாயிருக்கும். அதனால தான். ஓகே, நெக்ஸ்ட் வந்துட்டு இதை ஃபுல்லாகவே நம்ம பெயிண்ட் பண்ண போகிறோம். போன டைம் கூட நம்ம வாட்டர் ஃபால்ஸ் பண்ணியிருந்தோம் ஜல்லிக்கல்லில். ஆனால் பட் அதுக்கு கலர் கொடுக்காதனால அந்தளவுக்கு லுக்காக இல்லை. கலர் கொடுத்துருந்தீங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அதனால தான் இதுக்கு வந்துட்டு நான் பெயிண்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு பெயிண்ட் பண்ணுற ஐடியாவிலே இல்லை நான். அதுக்கப்புறம் தான் சரி பெயிண்ட் பண்ணால் இன்னும் வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அதனால் அந்த ஸ்டிக்கு அந்த கல் ஃபுல்லாத்துக்குமே நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு பிளாக் கலர் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் காய வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு அதுக்கு மேலேயே மெட்டாலிக் கோல்டு இருக்கு இல்லையா, அதை தான் கொடுத்துருக்கேன். இது பண்ணதுக்கப்புறம் வேறு லெவலில் இருந்தது. எனக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்தது. மேலே ஃபுல்லாக அந்த மாதிரி மெட்டாலிக் கோல்டு எடுத்து அப்படியே சும்மா டச்சப் பண்ணிவிட்ட மாதிரி பண்ணிக்கோங்க. அந்த குச்சியிலையும் கூட நான் கொடுத்துக்கிட்டேன், அதுலேயும் கூட கொடுத்துக்கோங்க. அப்படியே மின்ற மாதிரி ஜொலிக்கும், பார்க்க நல்லாயிருக்கும். இது என்னன்னு நீங்கள் நிறைய பேர் இப்போவே கண்டுபிடிச்சிருக்கலாம். ஓகே, இப்போ பாருங்கள் ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணிவிட்டேன். கொஞ்ச நேரம் அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம காய விட்டுறலாம். ஓகே, நல்லா காஞ்சதுக்கப்புறம் நான் எடுத்துக்கிட்டேன். ஓரளவுக்கு காஞ்சிடுச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி நான் ஒரு குட்டி, அது என்ன மூடின்னு பார்த்தீங்கன்னா கோல்கேட் இருக்கு இல்லையா, அந்த பேஸ்ட்டோட மூடி தான் நான் எடுத்திருக்கேன். அந்த மாதிரி மூடி ஒன்று எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம சரடு கயிறுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கயிறு தான் நான் வந்துட்டு சின்னதாக எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒரு பக்கத்தில் மேலே அந்த ஸ்டிக் இருக்கு இல்லையா, அது மேலே ரெண்டு நாட் போட்டு விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நிறைய கிராஃப்டில் இந்த புல் வந்துட்டு யூஸ் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி புல் வந்துட்டு கடையில் சும்மா டூ ருபீஸாக இருக்கும் ஒரு இது, அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி வாங்கிட்டு அது கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தனால அதிலே கிளக்கிளையாக ஒரு நாலு கலர் இந்த மாதிரி இருந்துச்சு. அதை வந்துட்டு குட்டி குட்டியாக நான் கட் பண்ணிக்கிட்டேன், தனித்தனியாக நமக்கு சின்ன சின்னதாக வேணுன்றனால. அப்புறம் இந்த மாதிரி ஃப்ளவரும் இருந்தது, அதுவும் வந்துட்டு நமக்கு பெரிய சைஸில் இருந்தால் நல்லா இருக்காது, அதனால சின்ன சைஸில் எடுத்து அதையும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். உங்ககிட்ட அது இல்லை அப்படின்னாலும் வாங்கியே ஆகணுன்ட்டு இல்லை, பேப்பரில் கூட நீங்கள் புல் மாதிரி செஞ்சு ஒட்டி விட்டுக்கலாம், சூப்பராக இருந்திருக்கும். என்கிட்ட இது இருந்த இருக்குது அப்படின்றனால இதை வச்சு நான் பண்ணியிருக்கேன். இல்லாதவங்க பேப்பரில் நம்ம குட்டி குட்டி புல் மாதிரி பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி இதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் வந்துட்டு அந்த மூடியை வந்துட்டு இன்னொரு கயிறு இருக்குல்ல, இன்னொரு கயிறு இல்லை, அந்த கயிறுலேயே கீழ் பக்கமாக வந்துட்டு இந்த மாதிரி ஒட்டி விட்டுக்கோங்க. உள்ளே வந்துட்டு இது ஒரு கிணறு தான், தண்ணி எடுக்கிறதுக்காகலாம் உள்ளே தொங்கிட்டு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு தான் நான் உள்ளே வந்துட்டு செட் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி ரெண்டு சுற்று சுற்றிட்டு இந்த மாதிரி உள்ளே வந்துட்டு க்ளூ போட்டு ஒட்டி விட்டுட்டு உள் பக்கமாக விட்டுட்டேன்.
நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம குட்டி குட்டியாக அந்த புல் மாதிரி பண்ணியிருந்தோம் இல்லையா, அதை ஃபுல்லாக நம்ம எனக்கு தோன்ற இடத்துலலாம் அங்கங்கே வந்துட்டு நான் ஒட்டி விட்டுக்கிட்டேன். உங்களுக்கு எங்கெல்லாம் தோணுதோ அந்த இடத்துலலாம் வந்துட்டு சும்மா அங்கங்கே கல்லில் வந்துட்டு நீங்கள் சொருகி விட்டுக்கலாம். லைட்டாக க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டிக்கலாம். ஓகேவா? பார்க்க சூப்பராக ஒரு பழங்காலத்து கிணறு மாதிரி அது வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். நீங்கள் லாஸ்ட்டில் பாருங்கள். இது மட்டும்தான், இதை மட்டும் ஒட்டிட்டோன்னா ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகிடும். இப்போ பாருங்களேன், ஃபுல்லாகவே நான் ஒட்டிட்டேன். ஒட்டிட்டு கலர்லாம் பண்ணி எல்லாமே முடிஞ்சது. பார்க்க இந்த மாதிரி தான் இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அது இந்த புல்லெல்லாம் நம்ம வச்சோம் இல்லையா, அதுதான் வேறு லெவல், செம்மையாக இருந்துச்சு. கயிறோட நீளம் வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ தோணுதோ அவ்வளோ லென்த்துக்கு நீங்கள் உள்ளே வந்துட்டு இதை உங்கள் விட்டுக்கலாம். நான் கீழே வந்துட்டு ஏன் பெயிண்ட் பண்ண வேண்டாம்னு சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, அது ஒயிட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கு உள்ளே எனக்கு தண்ணி இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. அதனால தான் நான் வந்துட்டு அப்படியே விட்டுட்டேன். ஓகே, ரொம்ப க்யூட்டாக இருக்குது, அழகாக இருக்குது. இதை நம்ம கிஃப்டாக கூட பண்ணலாம், கிஃப்ட் கூட கொடுக்கலாம், அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. ஓகே, கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நிறைய பேர் இன்னும் நிறைய வீடியோஸ் கேட்டிருக்கீங்க. அதெல்லாம் நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு ஒன்று ஒன்றா அப்லோட் அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா எல்லாத்தையும் ஒரே டைமில் பண்ண முடியாது, அதனால தான் கோச்சுக்காதீங்க. ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bye bye.